வணக்கம் நண்பர்களே, நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றுபட்ட பயணத்திற்கு வரவேற்கிறேன். இன்றைய காலகட்டத்துல நம்ம எல்லாருடைய முக்கிய தேவை அப்படின்னா அது பணம் தான். பணம் என்பது ஒரு சக்தி. அதை பற்றி தான் இந்த காணொளி. நேரம் கடத்தாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க பணக்காரர் ஆக போறீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சில அறிகுறிகளை உணர்த்தும். பணம்ங்கிறது நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற காசு மட்டும் இல்ல, அது ஒரு ஆற்றல், மனநிலை, அப்புறம் பிரபஞ்சத்தோட நமக்கு இருக்க உறவு. உண்மையான செல்வம்ங்கிறது பணத்தையும் தாண்டி அமைதி, திருப்தி, அப்புறம் நன்றியோட வாழ்றதுலதான் இருக்கு. நீங்க ஆன்மீக ரீதியா வளரும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு செல்வத்தை கொண்டு வர போறதுக்கான அறிகுறிகளை உணர்த்தும். நீங்க பணக்காரராக போறீங்க அப்படின்னு முக்கியமான 6 ஆன்மீக அறிகுறிகள் இதோ உங்களுக்காக இங்கே. 1, உங்களுக்கு நன்றி உணர்வு அதிகமாகும். நீங்க எதுக்கும் குறை சொல்லாம உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்காகவும் நன்றியோட இருக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு கப் காஃபி, ஒரு நண்பரோட புன்னகை, தெளிவான வானம், இது எல்லாத்துக்கும் நன்றி சொல்வீங்க. இந்த நன்றி உணர்வு உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை ஈர்க்க காந்தமா செயல்படும். 2, பிறருக்கு கொடுக்க தூண்டப்படுகிறீங்க. அதாவது விருப்பப்பட்டு உதவி செய்வீங்க. உங்ககிட்ட குறைவா இருந்தாலும் மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஆசை அதிகமாகும். அது பணமா மட்டும்தான் இருக்கணும் அப்படி அவசியம் இல்ல. உங்களோட நேரமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு புன்னகையா கூட இருக்கலாம். நீங்க கொடுக்கும்போது பிரபஞ்சம் அதை பன்மடங்கா உங்களுக்கே திருப்பி தரும். இது செல்வத்தோட ஒரு முக்கியமான ஆன்மீக விதி. ஒரு வயசான அம்மா ஒருத்தங்க தோல்ல கனமான சுமையோட கஷ்டப்பட்டு நடந்துட்டு இருந்ததை ஆனந்த் பார்த்தான். அவங்க முகத்துல சோர்வு தெரிஞ்சுது. ஆனந்த் உடனே அந்த அம்மா கிட்ட போய், மா, நான் உங்களுக்கு உதவட்டுமா? இந்த சுமையை நான் தூக்கிட்டு வரேன்னு கேட்டான்.
அம்மாக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனந்தோட அன்பான குணத்தை ரொம்ப பாராட்டினாங்க. ஆனந்த் அவங்களோட சுமையை தூக்கிட்டு அவங்க வீடு வரைக்கும் நடந்தான். அந்த அம்மா கிட்ட எந்த பிரதிபலனையும் அவங்க எதிர்பார்க்கல. அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் அவனை அப்படியே செய்ய தூண்டிச்சு. அந்த அம்மா ஆனந்த ஆசீர்வாதம் பண்ணி, உன்னோட இந்த நல்ல மனசு உனக்கு நிறைய நல்லதை கொண்டு வரும்னு சொன்னாங்க. ஆனந்த் தான் செஞ்ச காரியத்தை பத்தி அதிகம் யோசிக்கல. அவனுக்குள்ள ஒரு ஆழமான மன அமைதியை உணர்ந்தான். சில வாரங்கள் கழிச்சு ஆனந்த் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பிட்டு இருந்தான். அப்போ கிராமத்து சந்தையில ஒரு பணக்கார வியாபாரி அவரோட காணாம போன பைய கண்டுபிடிச்சு தர்றவங்களுக்கு பெரிய வெகுமதி தர்றதா அறிவிச்சாரு. ஆனந்த் அந்த வியாபாரியோட பைய தேட ஆரம்பிச்சான். வழியில அவன் உதவின அந்த அம்மா வியாபாரியோட பையத்தான் கண்டுபிடிச்சதாவும் அதை எப்படி திருப்பி தர்றதுன்னு தெரியலன்னு ஆனந்த் கிட்ட சொன்னாங்க. ஆனந்த் உடனே அந்த பைய வியாபாரி கிட்ட எடுத்துட்டு போய் அந்த அம்மாவோட பேரை சொல்லி திருப்பி கொடுத்தான். வியாபாரி சந்தோஷத்துல ஆனந்துக்கு தங்க நிறைஞ்ச ஒரு பைய கொடுத்தாரு.
ஆனந்த் அதை அந்த அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். அந்த அம்மா, இல்ல இல்ல, நீ எனக்கு உதவினா அந்த நன்றியின் பரிசே இது, மறுக்காம வாங்கிக்கோ. அது மட்டும் இல்ல, இதை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனந்தோட மனசு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுது. அவன் தனக்கு கிடைச்ச செல்வத்துல முதல்ல செஞ்ச காரியம் தன் கிராமத்துல இருக்கிற ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்ததுதான். இந்த கதையில இருந்து நன்றியுணர்வோட ஆழத்தையும் மத்தவங்களுக்கு கொடுக்கறதோட சந்தோஷத்தையும் நம்ம பார்த்தோம். மறுபடியும் சொல்ற, கொடுக்கறது அப்படின்றது பணமா மட்டுமல்ல, அது ஒரு உதவியாக கூட இருக்கலாம். 3, மன அமைதி கிடைக்கும். பணத்தை பத்தின கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ஒரு ஆழமான மன அமைதிய நீங்க உணர்வீங்க. பணம் ஒரு கருவிதான், அதுவே வாழ்க்கை இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இந்த அமைதி சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். பணம் இல்லைங்கிற பயம், கவலை, பொறாம, இல்லனா மத்தவங்க மேல கோபம் மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு விலகும். நீங்க ஒரு நேர்மறை ஆற்றல் மையமா மாறி நேர்மறையான விஷயங்களை மட்டுமே ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. 4, உள்ளுணர்வு அதிகமாகும். நேர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ள வரும்போது நம்மளோட உள்ளுணர்வு முன்ன விடவும் சக்தி வாய்ந்ததா மாறும். எந்த முதலீடு செய்யறது, யாரு கூட பேசுறது, எந்த முடிவை எடுக்கிறதுங்கிறதுல உங்க உள்ளுணர்வு உங்களுக்கு சரியான வழியை காட்டும். இந்த உள்ளுணர்வுகளை நீங்க நம்ப ஆரம்பிப்பீங்க. உங்க கனவுகள் ரொம்பவும் தெளிவாவும் அர்த்தம் உள்ளதாவும் மாறும். சில சமயம் உங்க பண பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் புது ஐடியாக்கள், கனவுகள் மூலமாக கூட உங்களுக்கு கிடைக்கும். 5, புது வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியும். உங்க வாழ்க்கையில நேர்மறை எண்ணங்கள் கொண்ட உங்களை ஊக்குவிக்கிற நல்ல நண்பர்களும் வழிகாட்டிகளும் வருவாங்க. அவங்க உங்களை இன்னும் வளர தூண்டுவாங்க, புது வழிகளை காட்டுவாங்க. திடீர்னு உங்களுக்கான புது வாய்ப்புகள் கதவை தட்டும். புது வேலை வாய்ப்புகள், பிசினஸ் ஐடியாக்கள், இல்லைன்னா எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தோணும். இந்த வாய்ப்புகள் நீங்க சரியான பாதையில போறீங்கிறதுக்கான பிரபஞ்சத்தோட சமிக்கைகள். 6, தற்செயல் சம்பவங்கள் நடக்கும். உங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்க நினைச்ச ஒரு பொருள் தானாகவே கிடைக்கிறது. ஒரு பழைய நண்பரை எதிர்பாராம சந்திக்கிறது, இல்லைன்னா ஒரு நல்ல யோசனை சரியான நேரத்துல தோன்றது மாதிரி தற்செயல் சம்பவங்கள் அதிகமா நடக்கும். இது பிரபஞ்சம் உங்க கூட ஒத்துழைக்குதுங்கிறதுக்கான அடையாளம். மன அமைதியும் நேர்மறை எண்ணங்களும் உங்க உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நல்ல உடல் ஆரோக்கியம்ன்றது செல்வத்தோட ஒரு பகுதி. நீங்க ஆரோக்கியமா உணரும் போது உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றல் அதிகமாகும். இந்த 6 அறிகுறிகள் உங்களுக்குள்ள தெரிஞ்சா நீங்க செல்வத்தை நோக்கிய ஒரு ஆன்மீக பயணத்துல இருக்கீங்கிறத உணருங்க. பணம்ங்கிறது ஒரு இலக்கு மட்டும் இல்ல, அது ஒரு ஆற்றல் பரிமாற்றம். நீங்க பிரபஞ்சத்துக்கு நல்ல ஆற்றலை செலுத்தும் போது அது உங்களுக்கு செல்வமா திரும்பி வரும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எனக்கு இந்த மாதிரியான எந்த ஒரு அறிகுறியும் தோன்றலையே, அப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னா என்னால பணத்தை ஈர்க்க முடியாதா, அப்ப இந்த பிரபஞ்சம் எனக்கு உதவி செய்யாதா அப்படின்னு. உங்களையும் அது கண்டிப்பா முடியும். அது எப்படின்னா, திரும்ப திரும்ப பயிற்சி செய்வது.
நம்மளோட எண்ணத்தின் வலிமையை கூட்டுறது பயிற்சியின் மூலமா மட்டும்தான் முடியும். உண்மையில அறிகுறிகள் தோன்றாமலும் நீங்கள் மனதை பயிற்சி செய்து பணம் ஈர்க்கும் ஆற்றலை வளர்த்து கொள்ளலாம். அதுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது நன்றி உணர்வு. இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நீங்களும் பிரபஞ்சத்திற்கு நன்றி அல்லது thank you universe அப்படின்னு கமெண்ட் பண்ணி உங்களோட பயணத்தின் முதலடியை எடுத்து வைங்க.
அடுத்த வீடியோல இந்த பிரபஞ்ச சக்தி மூலமா பணத்தை எப்படி ஈர்க்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி.